ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக உங்களை சந்திக்கிறதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நான் இன்ட்ரடக்ஷனாக ஒரு காரியத்தை நான் சொன்னேன். எப்படி சாபங்கள் எவ்வளவு உண்மையாக இருக்கிறது என்பதை குறித்து நான் இன்ட்ரடக்ஷனாக ஒரு சில காரியம் தான் சொன்னேன். இப்போ நான் சொல்ல போற காரியம் என்னன்னு சொன்னா, வேதம் என்ன சொல்லுகிறது, வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்றது குறித்து ஒரு சில காரியங்கள். ஓகே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ என்னுடைய வாழ்க்கையில இல்லை என்னுடைய குடும்பத்தின் மேல ஒரு சாபம் இருக்கும் என்று சொன்னால் அதை நான் எப்படி அறிந்து கொள்வது? நான் என்ன சொல்றேன்னா, சாபம் இருக்குது, சாபம் இருக்குது, சாபம் இருக்குது நிறைய பேர் சொல்லுவாங்க. நிறைய பேர் நான் கேட்டிருக்கிறேன், அது அந்த குடும்பத்து மேல ஒரு சாபம் இருக்குது, இல்லை எங்க குடும்பத்து மேல ஒரு சாபம் இருக்குது அப்படியே சொல்லிட்டு இருக்கிறதும் அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா ஒருவேளை என் குடும்பத்து மேல இல்லை என் மேல சாபம் இருந்தாலும் அந்த சாபத்தை நான் எப்படி ஆசீர்வாதமாக மாற்ற முடியும் அப்படின்றத குறித்து நாம் பார்த்து வரோம். சாபம் அப்படின்னு சொல்லும் போதே அது வந்து ஒரு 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 கெட்ட வார்த்தை மாதிரி இல்லை வந்து அது நமக்கு இதெல்லாம் நமக்கு யூஸ் பண்ணக்கூடாது பிரதர். இந்த சாபம் கர்ஸ்ன்றதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. பிளெஸ்ஸிங் அது பாருங்க, கேட்கும் போது எவ்வளவு நல்லா இருக்கு பாத்தீங்களா? பாருங்க, பிசாசு எப்படி ஜனங்களை ஏமாத்தி வச்சிருக்கிறான் பாருங்க. ஏன்னு சொன்னா இந்த சாபத்தை குறித்து வேதம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ என்னுடைய வாழ்க்கையில நான் பிசினஸ் பண்றேன், லாஸ். அடுத்து ஒரு பிசினஸ் பண்றேன், அதுவும் லாஸ். அடுத்த ஒரு பிசினஸ் பண்றேன், அதுவும் லாஸ். இப்ப நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் சாதாரணம் தாங்க. இல்லைங்க, சாதாரண இல்லைங்க. ஒரு பிசினஸ் பண்ணி எனக்கு லாஸ் ஆயிடுச்சு, ஓகே. ஆனா நான் 10 தடவை பிசினஸ் பண்ணியும் வேற வேற பிசினஸ் பண்ணியும் 10 தடவை எனக்கு லாஸ் ஆச்சுன்னா that is not normal. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அப்போ ஏதோ ஒரு காரியங்கள் இருக்கு, இதுக்கு பின்னாடி என்ன காரியங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறது நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நான் அதிகமா நான் பேசல, நான் வேதத்துல இருந்து நான் வசனங்கள் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதாவது உபாகமம் 28, டியூட்ரானமி 28 நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, உபாகமம் 28ஆம் அதிகாரத்துல 68 வசனங்கள் இருக்குதுங்க. 68 வசனங்கள்ல முதல் 14 வசனங்கள் ஆசீர்வாதத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. 15ல இருந்து 68 வசனங்கள் வரைக்கும் சாபத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ நான் வந்து அது அவ்வளோ வசனங்களை வாசித்து நான் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு டைம் இல்லை. ஆனா உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது தயவு செய்து நீங்க உபாகமம் 28ஆம் அதிகாரத்தை ஃபுல்லா நீங்க வாசிங்க. ஃபுல்லா நீங்க வாசிங்க, அப்பதான் நான் சொல்றது உங்களுக்கு புரியும். அந்த உபாகமம் 28ஆம் அதிகாரம் 15ல இருந்து 68 வரைக்கும் நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, சாபங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்குது. அதை நான் ஷார்ட்டா நான் உங்களுக்கு அதுல என்னென்ன காரியங்கள் இருக்குதுன்னு நான் சொல்றேன் பாருங்க. இப்ப நான் வாசிக்க போற சொல்ல போற காரியங்களை ஏதாகிலும் ஒன்னோ ரெண்டோ இல்ல நிறையவோ உங்க மேலேயோ உங்க குடும்பத்து மேலேயோ இந்த காரியங்கள் உண்மையா இருக்கும் என்று சொன்னால், உண்மையாவே என் மேல ஒரு சாபம் இருக்குது, அப்படின்ற அவசியம் இல்லை. ஆனால் இருக்கலாம். இல்லைன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் இருந்துச்சுன்னா அதுக்காக நம்ம என்ன செய்யணும், அதை குறித்து தான் நான் பேச போகிறேன். ஓகேங்களா? இதுல முதலாவது சொல்ல உபாகமம் 28 28:15 என்ன காரியம் சொல்லப்பட்டிருக்கு, நான் லைனா நான் பட்டியல் போட்டு நான் வச்சிருக்கேன், நான் சொல்ல பாருங்க. பாவர்ட்டி, வறுமை. வறுமைனா என்ன? வறுமைனா ரோட்ல உட்காந்து பிச்சை எடுக்கிறாங்களே அவங்க தான், அதுதான் வறுமையா? நல்லா நீங்க யோசித்து பாருங்க. ஹஸ்பண்டும் வேலை பார்க்குறாங்க, ஒய்ஃபும் வேலை பார்க்குறாங்க, ரெண்டு பேரும் கை நிறைய சம்பளம் வாங்குறாங்க. ஆனாலும் மாச கடைசியான யார்கிட்டயே போய் கடன் வாங்கிட்டு வந்து அவங்க குடும்பத்துடைய தேவைகளை சந்திக்க போறாங்க. ஏங்க அப்படி? நல்லா சம்பாதிக்கிறாங்க, சாதாரணமா சம்பாதிக்கல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஆனாலும் அவங்க கிட்ட இருக்கிற காசை வச்சு ஒரு வண்டி வாங்க முடியல, லோன் போட்டு வண்டி வாங்குறாங்க. ஏழையா இருக்கிறவங்க, கையில காசு இல்லாதவங்க லோன் போட்டு வண்டி வாங்கினா ஓகே. ஆனா கை நிறைய பணம் சம்பாதிக்கிறவங்க, பணம் இருக்கிறவங்க ஏன் அவங்களால செய்ய முடியல? ஏன் அவங்க கடன் வாங்குறாங்க? அதுதான் வறுமையின் ஆவி. அப்போ ஒருவேளை அப்படி உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் என்று சொன்னால், ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தின் மேல இல்லை உங்கள் மேல ஏதாகிலும் சாபம் இருக்கலாம். அடுத்தது பரம்பரை நோய், ஹெரிடிட்டரி டிசீஸ். எங்க தாத்தாக்கு இருந்துச்சு, அதே தான் எங்க அப்பாவுக்கு இருந்துச்சு, அதே தான் எனக்கும் இருக்குது. அப்போ இது சாதாரணமாகவும் இருக்கலாம், இல்லை ஒருவேளை ஒரு சாபத்தின் மூலமாக கூட அது பரம்பரை பரம்பரையாக வருகிறதாய் இருக்கலாம். மறுபடியும் சொல்றேன், இந்த காரியங்கள்லாம் கண்டிப்பா உங்க இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்க மேல சாபம் இருக்குன்னு நான் சொல்ல. ஆனால் we have to be இருக்கும்னு சொன்னா என்ன பண்ணணும் நான் சொல்றேன். டைவர்ஸ், விவாகரத்து. விவாகரத்து it is a curse. Child abuse, child அபியூஸ்னா உங்களுக்கு தெரியும். செக்ஷுவல் அபியூஸ் அதுவும் உங்களுக்கு தெரியும். டொமஸ்டிக் வயலன்ஸ், ஆல்கஹாலிசம், குடிப்பழக்கம், 100% it is a curse. குடிப்பழக்கம் என்பது அது ஒரு சாபம். பரம்பரை பரம்பரையா இது வருகிறத நான் பார்த்திருக்கிறேன். ஒரு குடும்பத்துல தாத்தாவோ யாரோ ஒருத்தர் குடிகாரரா இருந்திருப்பார், ஓகேங்களா? அதுக்கு அடுத்த ஜெனரேஷன்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த தாத்தாவுடைய பசங்க 5 பேர் இருந்தாங்கன்னா அந்த 5 பேர்ல யாரா ஒருவர் குடிக்கு அடிமையா இருப்பாங்க, சரிங்களா? அடுத்த ஜெனரேஷன் பாருங்க, அந்த அஞ்சு பேர்ல யாரா ஒருத்தர் குடிக்கு அடிமையா இருக்காங்களே, அந்த ஃபேமிலி நீங்க பாத்தீங்கன்னா அந்த தகப்பனுக்கு 4 பசங்க இருந்தாங்கன்னா அந்த 4 பசங்களை யாரா ஒருத்தர் குடிக்கு அடிமையா இருப்பாங்க. இது எப்படி என்னைக்காவது நீங்க யோசித்து பார்த்துருக்கீங்களா? இதை என்னைக்காவது இதை நம்ம யோசித்து பார்த்துருக்கோமா? ஏன்னா இது ஜெனரேஷன் ஜெனரேஷனா வருகிறதுங்க. அதுதான் ஜெனரேஷனல் கர்சஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம், பரம்பரை சாபங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆல்கஹாலிசம், போதைப் பொருள், ட்ரக் அடிக்ஷன், அதுவும் ஒரு கர்ஸ் தான். இம்மொராலிட்டி, சரிங்களா, ஒழுக்கக்கேடு, அடல்ட்ரி, விபச்சாரம், அதுவும் ஒரு கர்ஸ் தான். பர்வர்ஷன், டிப்ரெஷன், கன்ஃபியூஷன், இதெல்லாம் டிப்ரெஷனுக்குலாம் தமிழ்ல என்ன வார்த்தை சொல்றதுன்னு தெரியல, எல்லாம் டிப்ரெஷன் தான் சொல்றாங்க இல்லைங்களா? கன்ஃபியூஷன், குழப்பம், ஃபியர், நல்லா நீங்க கவனிங்க, ஃபியர், பயம். பயம்ன்றது சாதாரணமா வருகின்ற பயம் உண்டு. ஆனா சில பேர் வந்து பயத்திலே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. பயம் அவங்களுடைய வாழ்க்கையில எது எடுத்தாலும் பயம். இப்போ ஹஸ்பண்ட் பைக் எடுத்துட்டு போகிற பார்த்துங்க, ஏதோ ஆயிட போகுதுங்க, ஓகேங்களா? சரி, ஒரு விஷயத்துல மாத்திரம் பயப்பட்டா பரவாயில்ல, எல்லா விஷயத்துக்கும் அவங்க பயப்படுவாங்க, எல்லா விஷயத்துக்கும் பயப்படுவாங்க. பயம் பயம். ஆனா அவங்க சொல்ல மாட்டாங்க, பயப்படுறோன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு பாதுகாப்புக்காக நாங்க சொல்றோங்க, இது யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக சொல்ல. இல்ல இல்ல, உண்மையாகவே அவங்களோட இருதயத்துல அந்த பயம் இருக்குது. It may be a curse. ஓகேங்களா? இன்டெசிஷன், தீர்மானமின்மை, பேனிக் அட்டாக்ஸ். பேனிக் அட்டாக்ஸ் நல்லா நீங்க கவனிங்க. ராத்திரி நான் தூங்கும்போது யாரோ வந்து என்னை அமுக்குற மாதிரி இருக்கு பிரதர், ஏஞ்சி பார்த்தா யாருமே இல்லை. சில நேரங்களில் என்னை அமுக்குற மாதிரி தெரியுது. அந்த நேரத்தில் கையும் தூக்க முடியல, காலும் தூக்க முடியல, ஆன்னு கத்துறேன். ஆனால் கத்துறது தெரியுது, ஆனால் வாயில சத்தமே வர மாட்டேங்குது, குரல் வரவே மாட்டேங்குது வெளியே. அப்படியே கத்துறேன், என்னால் கையை அசைக்க முடியல, கால் அசைக்க முடியல, அப்படியே தலையை ஒன்றுமே பண்ண முடியல என்னால், ஏதோ என்னை அமுக்குற மாதிரி இருக்குது. மென்டல் இல்னஸ், மனநோய். மனநோய் is 100% is a curse. Mental illness வந்து 100% கர்ஸ் தான். ஓகேங்களா? அதுக்கப்புறமா அடுத்த காரியங்கள் நான் சொல்றேன் பாருங்க. சூசைட், தற்கொலை. தற்கொலை 100%, 100% அது ஒரு சாபம். ஓகேங்களா? நான் எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னு சொன்னா, சாபம் எப்படி வருகிறதுன்றதை அதை பத்தி நான் பேசுறேன். அதுக்கப்புறமா அடுத்த டாக்ல நான் சாபம் எப்படி வருது, சாபத்தினுடைய அறிகுறிகள் என்னன்றதை நான் இந்த டாக்ல நான் சொல்றேன். அடுத்த டாக்ல நம்ம பார்க்கலாம் சாபம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா?